என்னுடைய பெயர் காயத்ரி. இன்றுதான் திருமணம் முடிந்து முதலிரவு அறையில் கணவருக்காக காத்திருந்தேன். என்னை நினைத்தும் எனது பரிதாபமான வாழ்க்கையை நினைத்தும் கண்களில் கண்ணீரோடு அமர்ந்திருந்தேன். இந்த திருமணம் எனது விருப்பத்தோடு நடந்தது அல்ல. இது எனது அப்பா அம்மாவின் கட்டாயத்தின் பேரில் நடந்தது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு ஆசை இருக்கும், எப்படிப்பட்ட கணவனை தேர்ந்தெடுத்து அவரோடு வாழ வேண்டும் என்று. ஆனால் என்னுடைய துரதிருஷ்டம், ஏற்கனவே திருமணமான ஒருவருடன் எனக்கு திருமணம் நடந்துவிட்டது. அவருக்கு பதிமூன்று வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. அவரது முதல் மனைவி இறந்து விட்டார். ஆரம்பத்திலிருந்தே இந்த சம்பந்தம் வேண்டாம் என்று மறுத்து வந்தேன். ஆனால் எனது அம்மாதான், நீ திருமண வயதை அடைந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. இப்பொழுது உனக்கு வயது இருபத்தி எட்டு. இனிமேல் நீ நினைப்பது போல சிறு வயது மாப்பிள்ளைகள் கிடைக்கப் போவதில்லை. அது மட்டுமல்லாது உனக்கு அள்ளி கொடுப்பதற்கும் எங்களிடம் வரதட்சணை என்ற பெயரில் எதுவுமே இல்லை. அப்படி இல்லை என்றாலும் போட்டி போட்டுக்கொண்டு திருமணம் செய்ய நினைப்பதற்கு நீ ஒன்றும் அவ்வளவு அழகும் இல்லை. இதை விட்டால் இன்னொரு சம்பந்தம் கிடைக்குமா என்று சந்தேகம்தான். நாங்கள் சொல்வதை கேள், இந்த திருமணத்தை செய்து கொள் என்று கட்டாயப்படுத்தினார். யோசித்து பார்க்க அவர் சொல்வதிலும் சிறிதாக உண்மை இருந்தாலும் எனது அப்பா அம்மாவிற்கு நான் சுமையாக இருக்க விரும்பவில்லை. மனதை கல்லாக்கி கொண்டு திருமணத்திற்கும் சம்மதித்து விட்டேன். திருமணமும் நடந்துவிட்டது. ஆனால் அதை முழுமையாக என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த இரண்டு மணி நேரமாக கணவருக்காக காத்திருந்தேன். சிறிது நேரத்தில் என் கணவரும் அறைக்குள் வந்தார். வரும்பொழுது அவர் தனியாக வரவில்லை. உடன் பதிமூன்று வயதான தனது மகளான சினேகாவையும் அழைத்து வந்தார். அவர் அப்படி செய்தது எனக்கும் ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அமைதியாக அமர்ந்திருந்தேன். அவரது பெண் கணவரின் கையை பிடித்து, அப்பா, இதுதான் என் புதிய அம்மாவா என கேள்விகளை கேட்டாள். என் கணவனான சதீஷும் ஆம் என்பது போல தலையாட்டிவிட்டு குழந்தையும் அவரும் என் அருகில் வந்து அமர்ந்தனர். பிறகு என்னிடம், காயத்ரி, இதுதான் என் மகள் சினேகா. இவளை உன்னுடைய சொந்த பெண்ணாகவே நினைக்க வேண்டும். இவள்தான் என்னுடைய உயிர். இவளை நீ எவ்வளவு சந்தோஷமாக வைத்திருக்கின்றாயோ அவ்வளவு சந்தோஷமாக இந்த வீட்டில் நீயும் இருப்பாய். இல்லையென்றால் என ஏதோ கூற வந்துவிட்டு பாதியோடு நிறுத்திவிட்டார். கணவர் எனக்கு சொல்ல வந்ததின் அர்த்தம் என்னவென்றால், அவளின் மகளுக்கு நான் வேலைக்காரியாக இருக்க வேண்டும், அவள் என்ன செய்தாலும் நான் பொறுத்து கொண்டு போக வேண்டும் என்பதுதான். அவர் அப்படி கூறியதும் எனக்கு ஒரு விதமான கோபம் அவரின் மகள் சினேகாவின் மேல் உண்டானது. அது ஏன் என்றும் தெரியவில்லை. சினேகாவும் குறைந்தவள் அல்ல. அவளும் அவளின் அப்பா பேச பேச என்னை ஒரு வேலைக்காரியைப் போலவே பார்த்து கொண்டிருந்தாள்.
எனக்கும் குழந்தையின் முன்னால் அவர் அப்படி பேசியது ஒரு மாதிரியாகத்தான் இருந்தது. சினேகாவும் இன்று இரவு புதிய அம்மாவுடன் படுத்துக் கொள்கிறேன் என எனது அருகே வந்து படுத்துக்கொண்டாள். என்னாலும் ஒன்றும் கூற முடியாமல் அமைதியாக அமர்ந்திருந்தேன். சிறிது நேரத்தில் நானும் எழுந்து அலமாரியில் வைக்கப்பட்டிருந்த பழைய புடவையை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்கு சென்றேன். உடையை மாற்றிவிட்டு மீண்டும் வந்து அமர்ந்து கொண்டேன். என் கணவர் சதீஷும் சாதாரண புடவையை பார்த்துவிட்டு சிறிதாக கோபத்துடன் முகத்தை வைத்திருந்தார். நான் கணவன் என்ன கொடுமை செய்தாலும் சகித்து கொண்டு அவருக்காக வாழக்கூடிய பெண்ணைச் சேர்ந்தவள் அல்ல. சிறிது நேரத்தில் அப்பாவையும் மகளையும் பார்த்துவிட்டு தரையில் பாயை விரித்து படுத்துவிட்டேன். கணவர் சதீஷும் என்னுடைய நடவடிக்கைகளை எதிர்பார்க்கவில்லை என்றுதான் தோன்றுகிறது. காரணம், சிறிது நேரத்தில் தனது மகள் சினேகாவிடம், பாப்பா, இன்று நீ அப்பாவுடன் படுத்துக்கொள், நாளை முதல் அம்மாவோடு படுத்துக்கொள்ளலாம் என்று அவளை சமாதானம் செய்து தன்னுடன் அழைத்துச் சென்றார். அவர்கள் போவதை நானும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தேன். நானும் சிறிது நேரம் யோசித்துக் கொண்டிருந்தேன். அவருக்கு இந்த முதல் இரவில் கூட அவரின் மகள் மேல்தான் பாசம் என்றால் அவளுடன் உறங்கட்டும் என்று நினைத்து அறையின் விளக்குகளை அணைத்துவிட்டு படுத்து விட்டேன். சிறிது நேரத்தில் உறங்கியும் போனேன். இரண்டு மணி நேரம் கழித்து அறையினுள் சதீஷ் நுழைந்து விளக்குகளை எரிய விட்டார். அந்த வெளிச்சத்தில் நானும் எழுந்து விட்டேன். அவரும் என்னிடம் எழுந்து உட்கார், உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்று சற்று கோபமாகவே கூறினார். நானும் அவரிடம் என்ன பேச வேண்டும் கூறுங்கள் என்று எழுந்து அமர்ந்தேன். பிறகு, இன்று என்னுடைய மகளோடு நீ நடந்து கொண்ட விதம் எனக்கு பிடிக்கவில்லை, இன்னொரு முறை அதை போல நடந்து கொள்ளாதே என்றார். நானும் அவரிடம் சற்று கோபமாகவே, என்னை நீங்கள் திருமணம் செய்து கொண்டுதான் அழைத்து வந்துள்ளீர்கள், விலை கொடுத்து வாங்கி வரவில்லை. மனைவிக்கு உண்டான மரியாதையை கொடுங்கள். எனக்கு உங்கள் மகளை எனது மகள் போல் பார்த்து கொள்வதில் எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் நீங்கள் குழந்தையின் முன்னால் நான் ஒரு வேலைக்காரியைப் போல பேசியது பிடிக்கவில்லை. நீங்களே எனக்கு மரியாதை தரவில்லை என்றால் நாளை உங்களது மகள் எனக்கு எப்படி மரியாதை தருவாள்? நீங்கள் சொன்னதை என்னிடம் தனியாக சொல்லியிருந்தால் பரவாயில்லை, அவளுக்கு முன்னால் கூற வேண்டும் என்று என்ன அவசியம் என்று சற்று கோபமாகவே பதிலளித்தேன். இதை சதீஷும் எதிர்பார்க்கவில்லை. அவரது முகம் மாறிப்போனது. பிறகு அமைதியாக என் அருகில் அமர்ந்து, நீ சொல்வது சரிதான், என்னை மன்னித்துவிடு. எனக்கு என்ன கவலை என்றால் எங்கே சில இடங்களில் கேட்பதைப் போல மாற்றாந்தாயாக என் மகளோடு நடந்து கொள்வாயோ என்றுதான் அப்படி கூறிவிட்டேன். அதனால்தான் அவள் மேல் நான் வைத்திருக்கும் அன்பை உனக்கு புரிய வைப்பதற்கு முயற்சி செய்தேன். அதனால்தான் நான் அப்படி கூறிவிட்டேன் என்று பொறுமையாக பேசினார். பிறகு நானும் அவரிடம், என்னால் உங்களுக்கும் உங்களது மகளுக்கும் எந்த பிரச்சனையும் வராது, என்னை நம்புங்கள். உங்களுக்கு ஏதாவது தவறாக தோன்றினால் என்னிடம் தனிமையில் கேளுங்கள், அதற்கான விளக்கத்தை தருகிறேன்.
அவளுக்கு முன்னால் என் மேல் கோபப்பட்டால் அவள் எப்பொழுதுமே என்னை ஒரு அம்மாவாக நினைக்க மாட்டாள். மாறாக வீட்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் ஒரு ஆளாக மட்டுமே நினைப்பாள். நான் அவளுக்கு அம்மாவாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன் என்று அவருக்கு நம்பிக்கை ஊட்டினேன். அவரும் சரி என்பது போல தலையாட்டினார். பிறகு சினேகாவின் அம்மாவை பற்றி பேசிக்கொண்டிருந்தார். சினேகாவின் அம்மாவிற்கும் அவருக்கும் எப்படி திருமணம் நடந்தது என்றும், சினேகா பத்து வயதாக இருக்கும் பொழுது அவரது அம்மா எப்படி வியாதியால் இறந்து போனார் என்பது பற்றியும் கூறிக்கொண்டிருந்தார். சினேகாவிற்கு அம்மாவின் துணை வேண்டும் என்பதால் திருமணம் செய்ய சம்மதித்ததாகவும் பேசிக்கொண்டிருந்தார். பிறகு நானும் அவரும் மற்ற விஷயங்களை பற்றியும் பேசிக்கொண்டிருந்தோம். நானும் ஒரு முடிவு செய்து விட்டேன். பதிமூன்று வயது குழந்தைக்கு என்னால் முடிந்த அளவு அன்பையும் பாசத்தையும் கொடுத்து அவளை பார்த்து கொள்ளலாம் என்று. பிறகு கணவர் சதீஷும் எனக்காக வாங்கி வைத்திருந்த தங்கச் செயின் ஒன்றையும் முதலிரவு அன்பளிப்பாக கொடுத்தார். பிறகு இனிமையான இல்லற இரவில் அடியெடுத்து வைத்தோம். நான் சினேகாவை பற்றி யோசிக்கையில் அவள் பதிமூன்று வயது சிறிய குழந்தை. இந்த வயதில் அவளுக்கு என்ன தெரிய போகிறது? தெரியாமல் தவறு செய்தால் கூட சொல்லி புரிய வைத்து நல்லபடியாக பார்த்து கொள்ளலாம் என்றுதான் நினைத்தேன். ஆனால் நான் நினைத்தது எவ்வளவு பெரிய தவறு என்று அப்பொழுது எனக்கு புரியவில்லை. மறுநாள் காலை வீட்டில் வேலையாள் இல்லை என்பதால் சீக்கிரமே எழுந்து உணவு தயாரிக்கும் வேலைகளை தொடங்கிவிட்டேன். சிறிது நேரத்தில் கணவரும் எழுந்து வர என்னை பார்த்து சிறிதாக புன்னகைத்து விட்டு குளிப்பதற்கு சென்று விட்டார். அதன் பிறகு சினேகாவும் எழுந்து பள்ளி செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்தாள். பிறகு இருவரும் சிறிது நேரத்தில் சாப்பிட அமர்ந்தனர். நானும் காலை உணவை தயார் செய்து அவர்களுக்கு பரிமாறினேன். சதீஷும் என்னிடம் மெதுவாக நன்றி என்று கூறினார். பிறகு சினேகா தன் அப்பாவிடம், அப்பா எனக்கு இட்லி தோசை எதுவும் வேண்டாம், எனக்கு உப்புமா தான் வேண்டும், அம்மாவிடம் சொல்லி அதை செய்யச் சொல்லுங்கள் என்றாள். நானும் சினேகாவிடம், சினேகா உனக்கு நாளை கண்டிப்பாக உப்புமா செய்து தருகிறேன், இப்பொழுது மூவருக்கும் சேர்த்து காலை உணவை தயார் செய்து விட்டேன். அது மட்டுமல்லாது அதை செய்வதற்கும் கொஞ்சம் நேரமாகும், இன்று ஒரு நாள் பொறுத்துக்கொள் என்று மிக பொறுமையாக பதில் கூறினேன். காரணம், முதல் நாள் அன்றே அவளது மனதில் என்னை பற்றி தவறான எண்ணம் எதுவும் இருக்க வேண்டாம் என்று நினைத்தேன். அவள் என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, சாப்பாடு வைத்திருந்த தட்டை எடுத்து வேகமாக தரையில் வீசினாள். இதை பார்த்து எனக்கு கோபம் வந்தது. சிறு குழந்தையாக நினைத்த அவளுக்கு இவ்வளவு கோபம் வருகிறதா என்று. ஒன்றும் பேசாமல் அமைதியாக கணவர் சதீஷை பார்த்தேன். அவரும் ஒன்றும் பேசாமல் அமைதியாக அவள் செய்வதை பார்த்து கொண்டிருந்தார். இதை பார்த்த எனக்கு இன்னும் கோபம்தான் வந்தது. சதீஷும் என்னிடம், காயத்ரி கொஞ்சம் பொறுத்துக்கொள், அவள் என்ன கேட்கின்றாளோ அதை செய்து கொடுத்து விடு என்றார். நானும் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு அவர் சொன்னதை செய்ய தொடங்கினேன். என் கணவனுக்கு முன்பு அவளிடம் கோபத்தை காட்ட விரும்பவில்லை. சிறிது நேரத்தில் சினேகா கேட்ட உப்புமாவையும் செய்து கொடுத்து விட்டேன்.
உப்புமாவை சாப்பிட்ட சினேகா, பாருங்களப்பா, அதிகமாக காரத்தை வைத்து சமைத்து விட்டார் என பதறிக்கொண்டே அருகில் இருந்த தண்ணியை எடுத்து குடித்தாள். ஒரு நிமிடம் நானே பதறிப்போனேன். கணவர் சதீஷும் என்னை கோபமாக பார்க்க நானும் மீதமிருந்த உப்புமாவை எடுத்து ருசித்து பார்த்தேன். ஆனால் அதில் அனைத்தும் சரியாகவே இருந்தது. உடனடியாக சிறிதளவு எடுத்து சதீஷிடம் கொடுத்து இதை சாப்பிடுங்கள் என்றேன். அவரும் சாப்பிட்டு பார்த்து சரியாகத்தான் உள்ளது என்பது போல தலையாட்டினார். எனக்கு புரிந்து போனது சினேகா வேண்டுமென்றே நடிக்கிறாள் என்பது. அதற்கு மேலும் அவள் ஒன்றும் பேசாமல் வேகமாக பள்ளிக்கு சென்று விட்டாள். இப்படியே சில நாட்கள் கடந்தது. சினேகாவின் நடவடிக்கைகளும் எனக்கு தொல்லை தர ஆரம்பித்தது. பகல் முழுவதும் சமைத்துவிட்டு நான் ஓய்வு எடுக்கவோ அல்லது குளிப்பதற்கு போகும் பொழுதோ சினேகா நான் சமைத்து வைத்திருந்த உணவுகளில் உப்பையும் மிளகாத்தூளையும் அதிகமாக கலந்து விடுவாள். இரவு சாப்பிட வரும் கணவரும் அதை சாப்பிட்டுவிட்டு என் மேல் கோபப்பட்டார். உனக்கு சரியாக சமைக்க தெரியவில்லை என்று. சினேகாவும் தனது பங்கிற்கு அப்பாவிடம், அவருக்கு சரியாக சமைக்க தெரியவில்லை, வேண்டுமென்றே மோசமாக சமைத்து தருகிறார், என்னவென்று கேளுங்கள் என்று கணவனிடம் குறை கூறினாள். எனக்கும் புரிந்து போனது, இது அனைத்தும் சினேகாதான் செய்கிறாள் என்று. மறுநாள் உணவில் மிளகாய் பொடியும் உப்பும் சிறிதளவும் சேர்க்கவில்லை. அன்றும் கணவர் சாப்பிட்டு பார்க்க இன்றுதான் அனைத்தும் சரியாக உள்ளது என பாராட்டினார். இதை பார்த்த சினேகாவின் முகம் மாறிப்போனது. நானும் கணவரிடம், இன்று உணவில் மிளகாய்த்தூளும் உப்பும் சிறிதளவும் கூட கலக்கவில்லை என்றேன். அவரும் என்னை குழப்பமாக பார்த்தார். பிறகு நான் அவரிடம், இந்த வீட்டில் ஏதோ ஒரு பேய் உள்ளது, அதுதான் நமது உணவில் மிளகாய் பொடியையும் உப்பையும் அதிகமாக கலந்துவிட்டு செல்கிறது. எனக்கும் புரியவில்லை என் மேல் அதற்கு என்ன கோபம் என்று. நீங்கள் யாராவது மந்திரவாதியை அழைத்து வாருங்கள், அதை உடனடியாக சரி செய்து விடலாம், இல்லையென்றால் தினமும் அதன் தொல்லைகள் தொடரும் என்றேன். இதை கேட்ட சினேகா ஒன்றும் பேசாமல் எழுந்து தனது அறைக்கு சென்று விட்டாள். கணவர் சதீஷும் அதை புரிந்து கொண்டார். இதற்கெல்லாம் காரணம் சினேகாதான் என்று. கணவரும் என்னிடம், நான் அவளுக்கு புரிய வைக்கிறேன், நீ எதுவும் தவறாக நினைக்க வேண்டாம் என்றார். நானும் அவரிடம், பரவாயில்லை விடுங்கள், அவள் சிறு குழந்தை, சொன்னால் புரிந்து கொள்வாள் என்றேன். சிறிது நேரத்தில் சினேகாவின் அறைக்குள் சென்ற கணவர் அவளிடம் பேசிக் கொண்டிருந்தார். பிறகு சினேகாவையும் அழைத்து வந்து அம்மாவிடம் மன்னிப்பு கேள் என்று சினேகாவை அதட்டினார். அவளும் தலை குனிந்தபடி அழுது கொண்டிருந்தாள். பிறகு என்னிடம், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறிவிட்டு வேகமாக தனது அறைக்குள் சென்று விட்டாள். எனக்கு மனம் கேட்கவில்லை. கணவரிடம், எதற்காக குழந்தையை அதட்டினீர்கள், மெதுவாக சொன்னால் அவளாகவே கேட்டு இருப்பாளே என்று கூறி நானும் சினேகாவின் அறைக்குள் சென்று அவளை சமாதானப்படுத்தினேன். அவளிடம், உனது அப்பா பகல் முழுவதும் வேலை செய்துவிட்டு இரவுதான் வீடு திரும்புகிறார். அவருக்கு சரியான சாப்பாடு கிடைக்கவில்லை என்றால் அவரின் மனம் எவ்வளவு கஷ்டப்படும்.
இதை போல உணவை சாப்பிட்டால் அவரின் உடல்நிலையும் பாதிக்கப்படும். என்மேல் உள்ள கோபத்தை காட்டுவதாக நினைத்து உனது அப்பாவின் ஆரோக்கியத்தை தான் நீ கெடுக்கிறாய். உனக்கு ஏதாவது கோபம் என்மேல் இருந்தால் அதை நேரடியாகவே சொல்லிவிடு. எதுவாக இருந்தாலும் நான் திருத்திக் கொள்கிறேன் என்றேன். அவள் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக படுத்திருந்தாள். நானும் அதற்கு மேல் பேச ஒன்றும் இல்லை என்று நினைத்து வெளியில் வந்துவிட்டேன். எனக்கு அப்பொழுது தெரியவில்லை ஒரு விஷப்பாம்புக்கு அறிவுரை கூறுகிறோம் என்று. பிறகு சில மாதங்கள் கழித்து ஒரு நாள் எனது உடல்நிலை மோசமானது. மருத்துவரிடம் சென்று காண்பிக்க அவர்கள் நான் கர்ப்பமாக இருக்கும் சந்தோஷமான செய்தியை தெரிவித்தனர். இதை கேட்டு நானும் மிகுந்த சந்தோஷம் அடைந்தேன். என்னை விட எனது கணவர் சதீஷ் அதிகமாகவே சந்தோஷப்பட்டார். என்னை கண்ணும் கருத்துமாக இருக்கும்படி அறிவுரையும் கூறினார். பிறகு வேலை செய்வதற்காக தனியாக பெண்மணி ஒருவரையும் நியமித்தார். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் என்னை அன்பாக கவனித்துக் கொண்டார். என் கணவர் முன்பை விட அதிகமாக எனக்கு நேரம் செலவழிப்பதை சினேகாவும் பார்த்து கொண்டுதான் இருந்தாள். அவளுக்கு தெரியாது நான் கர்ப்பமாக இருக்கும் விஷயம். முன்பெல்லாம் ஏனோ தானோ என்று பேசிக்கொண்டிருந்தவள் இப்பொழுதெல்லாம் என்னுடன் பேசுவதையே நிறுத்திவிட்டாள். பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்தால் எப்பொழுதும் தனது அறையிலேயே முடங்கி கிடந்தாள். என் கணவர் சதீஷும் ஒரு நாள் சினேகாவிடம் உனக்கு தம்பியோ அல்லது தங்கையோ வரப்போகிறாள் என்று விஷயத்தை கூற அவள் கதறி அழுதாள். அப்பா, அப்படி யாரும் எனக்கு வேண்டாம், நாம் இருவர் மட்டுமே இருந்து விடுவோம், என்னை புரிந்து கொள்ளுங்கள் என்று அழுது கொண்டிருந்தாள். கணவர் சதீஷும் அவளுக்கு புரிய வைக்க முயற்சி செய்தார். உனக்கு தம்பியோ அல்லது தங்கையோ வந்தால் உனக்கும் உதவியாக இருக்கும். நீயும் அவர்களோடு விளையாடி உனது நேரத்தை சந்தோஷமாக செலவழிக்கலாம் என்றார். ஆனால் அவள் எதுவும் கேட்கும் மனநிலையில் இல்லை. கோபமாக தனது அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டாள். சதீஷும் அவள் கோபமாக உள்ளாள், குழந்தை பிறந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தார். இப்படியே எனது பிள்ளையும் ஐந்து மாதம் வயிற்றில் வளர்ந்தது. ஒரு நாள் நான் எனது அறையில் அமர்ந்து ஓய்வு எடுத்து கொண்டிருக்க அப்பொழுது மாடியிலிருந்து சத்தம் கேட்டது. கூடவே சினேகாவின் அழுகுரலும் கேட்டது. என்னவென்று பதறிப்போய் வேகமாக மாடிப்படிகளில் ஏறி சினேகாவை பார்க்க அங்கே சினேகா என்னை பார்த்து வில்லத்தனமாக சிரித்து கொண்டு நின்றிருந்தாள். அவளது முகத்தில் அப்படி ஒரு கோபம். நான் அவளிடம் என்ன ஆனது என்று விசாரிக்க, இதுவரை ஒன்றுமாகவில்லை, இனிமேல்தான் ஆகப் போகிறது என்று என்மேல் கை வைத்து மாடிப்படிகளிலிருந்து தள்ளிவிட்டாள். நானும் ஒரு நிமிடம் என்ன நடக்கிறது என்பது புரியாமல் உருண்டு கீழே விழுந்தேன். கீழே விழுந்ததில் எனது தலையிலிருந்து ரத்தம் சொட்ட ஆரம்பித்தது. வயிற்று பகுதியில் மிக கடுமையான வலியும் ஏற்பட்டது. வலியால் கதறி சத்தமிட்டு அழுது கொண்டிருந்தேன். எனது சத்தத்தை கேட்டு சமையல் அறையில் வேலை செய்து கொண்டிருந்த வேலை பார்க்கும் பெண்மணி ஓடி வந்தாள்.
அவளை பார்த்த சினேகா, ஐயோ அம்மா கீழே விழுந்து விட்டார், என்னவென்று தெரியவில்லை என அழுவதைப் போல நடிக்கத் தொடங்கினாள். பிறகு அவர் பக்கத்திலிருந்து உதவிக்கு ஆட்களை அழைக்க அவர்களும் என்னை மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். அங்கே என்னை பரிசோதித்த மருத்துவர்கள் உங்களது குழந்தை வயிற்றிலேயே இறந்துவிட்டது என்ற துயரமான செய்தியை தெரிவித்தனர். நானும் கதறி அழுதேன். விஷயத்தை கேள்விப்பட்டு கணவரும் மருத்துவமனைக்கு வர அவரும் கதறி அழுதார். நானும் சினேகாவை பற்றி அவரிடம் எதுவும் கூறவில்லை. பிறகு நான்கைந்து நாட்கள் மருத்துவமனையில் இருந்துவிட்டு வீட்டிற்கு வந்தோம். கணவர்தான் எனக்கு ஆறுதல் கூறினார். வேறு குழந்தை பெற்றுக்கொள்ளலாம், கவலைப்படாதே என்று. என் நினைவு முழுவதும் சினேகாவின் மேல்தான் இருந்தது. அவள் மேல் அவ்வளவு கோபமாக இருந்தேன். ஏதுமறியாத என் பிள்ளையை எதற்காக அவள் கொன்றாள் என்று. ஆரம்பத்தில் அவளிடம் அன்பாக இருக்கத்தான் முயற்சி செய்தேன். ஆனால் அவள் என்னை புரிந்து கொள்ளவில்லை. நானும் அதன் பிறகு அவளிடமிருந்து ஒதுங்கிவிட்டேன். அவளுக்கு எந்த தொந்தரவும் இதுவரை கொடுத்ததில்லை. பிறகு ஏன் அப்படி செய்தாள் என்று கோபமாகத்தான் வந்தது. ஒருபுறம் எனது வயிற்றில் இருந்த குழந்தையை நினைத்தும் மிகவும் கவலையாக இருந்தது. முதல் முறையாக மருத்துவமனையில் பரிசோதனை செய்யும் பொழுது மருத்துவர்கள் அவனது இதயத்தின் துடிப்பை எனக்கு காண்பித்தனர். அதை இப்பொழுது நினைத்து நினைத்து அழுது கொண்டிருந்தேன். ஆனால் சினேகாவிற்கு எந்த மன வருத்தமும் இல்லை. இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டோமே என்ற குற்ற உணர்வும் இல்லை. இதை பற்றி நான் யாரிடமும் கூறாதது அவளுக்கு இன்னும் தைரியத்தை வரவழைத்திருந்தது. இதுவும் எனக்கு கோபமாகத்தான் இருந்தது. அவளை கொன்றுவிடலாம் என்று கூட தோன்றியது. நாங்களும் சிறிது சிறிதாக மறந்து சகஜ நிலைக்கு திரும்பினோம். ஒரு நாள் என் கணவர் என்னிடம், நான் வெளியூர் செல்வதாகவும் வருவதற்கு நான்கைந்து நாட்கள் ஆகும், சினேகாவை நல்லபடியாக பார்த்துக்கொள் என்று கூறி கணவர் வெளியூர் சென்று விட்டார். அன்று இரவே நானும் ஒரு முடிவெடுத்து விட்டேன். அன்று இரவு சினேகாவின் அறைக்கு செல்ல அங்கே சினேகா அமர்ந்து எதையோ படித்து கொண்டிருந்தாள். நான் வருவதை பார்த்து அவள் பதறிப்போனாள். எதற்காக இங்கே வந்தீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டாள். நானும் அவளிடம், நான் உனக்கு என்ன பாவம் செய்தேன்? உன் அப்பாவை நானாகவா திருமணம் செய்து கொண்டேன்? அல்லது உனது அம்மாவை நான் தான் கொன்றேனா? அல்லது உன்னிடத்திலும் நான் தவறாக நடந்து கொண்டேனா? எதற்காக எனது குழந்தையை கொன்றாய் என கோபமாக கேட்டேன். அவளும் அமைதியாக தலை குனிந்தபடி நின்று இருந்தாள். எனக்கு கோபம் அடங்கவில்லை. அவளை பிடித்து வெளியே இழுத்து வந்தேன். எனது பிடியிலிருந்து நழுவுவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தாள். ஆனால் நான் மிக கெட்டியாக பிடித்து கொண்டேன். அவளும் என்னிடம் மரியாதையாக விட்டுவிடுங்கள், எனது அப்பாவிடம் சொல்லிவிடுவேன் என கத்திக் கொண்டிருந்தாள். நான் அவளிடம், உனது அப்பா உன்னை காப்பாற்றுவதற்கு இங்கு இல்லை. நீ எனது குழந்தைக்கு என்ன செய்தாயோ அதைத்தான் நானும் உனக்கு செய்ய போகிறேன். இனிமேல் எனக்கு உனது தொல்லை இருக்காது என்று கூறிக்கொண்டே அவளை இழுத்து வந்து பொருட்கள் அடுக்கி வைக்கும் அறையில் தள்ளிவிட்டு கதவை வெளிப்புறமாக தாளிட்டேன்.
வெகு நேரமாக அழுது கொண்டே கதவை தட்டி கொண்டிருந்தாள். நான் இதை கண்டுகொள்ளவே இல்லை. நேராக எனது அறைக்கு சென்று படுத்து விட்டேன். எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது, சிறு பிள்ளையிடம் இப்படி நடந்து கொள்கிறோமே என்று. ஆனால் அவள் என் பிள்ளையிடம் நடந்து கொண்டதை நினைத்து கோபமாகத்தான் வந்தது. வெகு நேரமாக உறக்கம் வராமல் விழித்திருந்தேன். சினேகாவும் என்னை விட்டுவிடுங்கள், எனக்கு பயமாக உள்ளது என்று கதவை தட்டி கொண்டிருந்தாள். பிறகு நானும் தூக்க மாத்திரையை போட்டு படுத்து உறங்கிவிட்டேன். காலை எழுந்திருக்க அப்பொழுதும் சினேகாவின் அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. அவள் எனக்கு மிகவும் தாகமாக உள்ளது, யாராவது தண்ணீர் கொடுங்கள் என்று அழுது கொண்டிருந்தாள். எனக்கு அவளின் அழுகுரல் பாவமாகத்தான் இருந்தது. ஆனால் அவள் செய்த குற்றத்திற்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தேன். நானும் அதை கண்டுகொள்ளாமல் வீட்டில் உள்ள வேலைகளை பார்க்கத் தொடங்கினேன். சாயங்காலம் வரை அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். எனக்கு மிகவும் கஷ்டமாகத்தான் இருந்தது. அவளின் நிலைமையை நினைத்து கண்ணீர் கூட வந்தது. இரவு ஆக அவளின் அழுகுரல் கேட்கவில்லை. எனக்கும் சிறிதாக பயம் உண்டானது. எங்கே உண்மையிலேயே ஏதாவது ஆகிவிடுமோ என்று. நானும் மெதுவாக அறையை திறந்து உள்ளே சென்று பார்க்க அங்கே அழுவதற்கு கூட தெம்பு இல்லாமல் ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தாள் சினேகா. அதற்கு மேலும் அவளுக்கு தண்டனை கொடுக்க எனக்கு மனம் வரவில்லை. உடனடியாக சமையலறைக்கு சென்று தண்ணீர் எடுத்து வந்து அவளை அசுவாசப்படுத்தினேன். பிறகு வெளியே அழைத்து வந்து அறைக்குள் அமர வைத்தேன். பிறகு உணவை எடுத்து வந்து என் கையாலேயே அவளுக்கு ஊட்டியும் விட்டேன். நான் அவளிடம், சினேகா, உன்னை கஷ்டப்படுத்துவது எனது எண்ணம் அல்ல. நீ எப்பொழுதுமே என்னை அம்மாவாக நினைத்ததில்லை. அதனால்தான் நானும் உன்னிடமிருந்து விலகிவிட்டேன். நீ என்னை மாடிப்படிகளிலிருந்து தள்ளிவிட்டாய். எனது குழந்தையையும் பறித்து விட்டாய். எதற்காக அப்படி செய்தாய் என அழுது கொண்டே கேட்டேன். முதல் முறையாக அவளும் அழுது கொண்டே, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு பயம் காட்டவே அப்படி செய்தேன். உண்மையில் குழந்தைக்கு இப்படி ஆகும் என்று எனக்கு தெரியாது. இதற்கு பிறகு உங்களுக்கு எந்த தொந்தரவும் தரமாட்டேன். எங்கே நீங்கள் எனது அப்பாவை என்னிடமிருந்து பிரித்து விடுவீர்களோ என்று பயந்து போய்தான் அப்படி அதை போல செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று என்னை கட்டிப்பிடித்து அழுதாள். நானும் அவள் உண்மையாகவே மன்னிப்பு கேட்கிறாள் என புரிந்து கொண்டேன். பிறகு அவளை சமாதானம் செய்து வைத்தேன். நடந்தது நடந்துவிட்டது, இனிமேலாவது நல்லபடியாக இரு என அறிவுரையும் கூறினேன். அவளும் என்னை புரிந்து கொண்டதற்கு நன்றி என்று மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தாள். இரண்டு நாள் கழித்து கணவரும் வீட்டிற்கு வந்துவிட்டார். நானும் சினேகாவும் அன்பாக இருப்பதை பார்த்து ஆச்சரியம் அடைந்தார். நானும் சினேகாவும் அவரிடம் எதை பற்றியும் கூறவில்லை. சினேகாவும் முன்பை போல அல்லாமல் என்னுடன் நெருங்கி பழக ஆரம்பித்தாள். நானும் அவளுக்கு அம்மாவின் அன்பை காட்ட ஆரம்பித்தேன். நான் மறுவருடமே ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தேன். எங்களைப் போலவே சினேகாவும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். எப்பொழுதும் அவனை பார்த்து கொள்வதில் அதிக நேரம் செலவிட்டாள். தம்பி என்று உயிராக இருந்தாள். அவளை பார்த்து எனக்கும் சந்தோஷமாகவே இருந்தது. கடைசியில் என்னை புரிந்து கொண்டாள் என்று.
எங்களின் வாழ்க்கையும் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறது. நேயர்களே, சினேகாவை மன்னித்தது சரியா தவறா என்று கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். இந்த கதை பிடித்திருந்தால் மட்டும் ஒரு லைக் செய்யவும். நன்றி.